பூர்வ ஜென்ம பலன் இருப்பவரால் மட்டுமே madurai பாதாள குபேர பைரவர் தரிசனம் பெற முடியும். madurai மீனாட்சி அம்மன் கோவிலின் உட்புறம் மற்றும் வெளிப்புறத்தில் பலவிதமான சுவாரஸ்யமான சுவாமி சன்னதிகள் இருக்கின்றன. madurai மீனாட்சி அம்மன் கோவிலின் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான கோவில்களில் ஒன்றுதான் பாதாள குபேர பைரவர் கோவில். madurai வடக்கு கோபுர வாசல் மேற்கு கோபுர வாசல் சந்திக்கும் இடத்தில் பழைய ஃபெமினா ஜவுளி கோபி ஐயங்கார் கடை மூலையில் மீனாட்சி அம்மன் கோவில் பூந்தோட்ட வளாகத்தில் சரியாக தினமும் ராகு கால நேரத்தில் மட்டுமே திறந்து பூஜைகள் நடக்கும் அற்புத குபேர பாதாள பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சன்னதி ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டுமே திறக்கப்படும். அதாவது ஒரு நாளைக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் மட்டுமே கோவிலின் சன்னதி திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படும் என்பது சிறப்புகளாக இருக்கின்றது. அதாவது அக்காலகட்டத்தில் இருந்து ராகு காலத்தில் மட்டுமே இக்கோவில் திறக்கப்பட்டு வந்ததால் தற்பொழுது வரை அதே நடைமுறை பின்பற்றப்படுகிறது. அதுவும் ராகு காலத்தில் நடை திறக்கப்பட்டு ராகு காலம் முடியும் நேரத்தில் நடை சாத்தப்படும். ராகு காலத்தில் மட்டுமே இந்த பைரவருக்கு பூஜைகள் நடைபெறும். திங்கட்கிழமை 7:30 மணி முதல் 9 மணி வரை, செவ்வாய்க்கிழமை 3 மணி முதல் 4:30 மணி வரை, புதன்கிழமை 12 மணி முதல் 1:30 மணி வரை, வியாழன்கிழமை 1:30 மணி முதல் 3 மணி வரை, வெள்ளிக்கிழமை 10:30 மணி முதல் 12 மணி வரை, சனிக்கிழமை 9 மணி முதல் 10:30 மணி வரை, ஞாயிற்றுக்கிழமை 4:30 மணி முதல் 6 மணி வரை மட்டுமே இந்த கோவிலில் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறுகிறது. 1 மணி நேரம் மட்டுமே திறக்கப்படும் இந்த பாதாள குபேர பைரவரை வழிபடுவதன் மூலம் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது என்றும், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர வழிவகுக்க கூடியவையாகவும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பைரவர் பாதாள குபேர பைரவராக காட்சியளிப்பதால் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டும் அல்லாது குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், தடைகள், சிக்கல்கள், பில்லி சூனியம் என அனைத்தையும் விரட்டி அடிக்கிறார். பக்தர்கள் வேண்டும் வேண்டுதலுக்கு உடனே செவிசாய்த்து வேண்டுதலை நிறைவேற்றுகிறார். பூர்வ ஜென்ம பலன் இருப்பவரால் மட்டுமே இந்த பைரவரை தரிசிக்க முடியும். ராகு காலத்தில் மட்டுமே திறக்கப்பட்டு பூஜை செய்யப்படும் இந்த குபேர பைரவர் சக்தி வாய்ந்த பைரவராக இருப்பதினால் மக்கள் அனைவருமே மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தால் இக்கோவிலுக்கு வந்து குபேர பைரவரை தரிசனம் செய்யாமல் செல்ல மாட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது.